ஸோ இந்த கடுகு அளவு விசுவாசம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மத்தேயு 13:31-32 நம்ம பார்க்குறோம்.
வேறொரு உவமை அவர்களுக்கு சொன்னார். பரலோக ராஜ்யம் கடுகு விதையை ஒப்பாயிருக்கிறது. அதை ஒரு மனுஷன் எடுத்து தன் நிலத்தில் விதைத்தான். அது சகல விதைகளிலும் சிறிதாயிருந்தும் வளரும்போது சகல பூண்டுகளிலும் பெரிதாகி ஆகாயத்து பறவைகள் அதன் கிளைகளில் வந்து அடையத்தக்க மரமாகும் என்றார்.
ஸோ இந்த வசனத்தின்படி இந்த கடுகு அளவு விசுவாசம் சைஸ் பற்றி இல்லை, ஆனால் அது எவ்வளோ க்ரோ ஆக முடியும், வளர முடியும் அப்படின்றதுல தான் இருக்குது. ஸோ இந்த சின்ன விதை நம்ம விதைக்கும்போது அது வளர்ந்து ஒரு பெரிய மரம் போல ஆகுகிறது. அதில் வந்து பறவைகள்லாம் வந்து அடைக்கலம் பெறுமா, அந்த அளவுக்கு அது பெருசாக வளரும். ஸோ அதே போல் உங்களோட சின்ன விசுவாசம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு சாட்சியாக மாறுகிறதுக்கு அது ஒரு விதையாக இருக்கிறது. அது எவ்வளோ பேரோட வாழ்க்கைக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கும், ஒரு சாட்சியாக வைப்பார். இந்த விசுவாசத்தை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது அது வளர்ந்து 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 மற்றவங்களுடைய லைஃப்பும் இம்பேக்ட் பண்ணும். ஸோ இதுதான் பில்லி கிரஹாம் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்துச்சு. அவர் நிறைய பேர் ஆண்டவருடைய ரட்சிப்புக்குள் நடத்தினார். ஓவர் 200 மில்லியன் பீப்புளுக்கு அவர் ப்ரீச் பண்ணியிருக்கிறார். அது எல்லாமே அவருடைய தாழ்மையான அம்மாவுடைய ஜெபங்கள் மூலமாக நடந்துச்சு. அவங்க ஒரு சின்ன ஃபார்ம்லனா அவங்க வளர்ந்து வந்தாங்க சின்ன வயசில். அவங்க அம்மா ஒரு ப்ரீச்சர் கிடையாது, அவங்க ஒரு மிஷினரி கிடையாது, ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் உள்ள பர்சன் கிடையாது. ஆனால் அவங்க ஒரு வெரி சிம்பிள் காட் ஃபியரிங், கர்த்தருக்கு பயந்திருக்கிற ஒரு பெண்ணாக இருந்தாங்க. அவங்களுடைய பிள்ளைங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஜெபிப்பாங்களாம். அவங்களுடைய கட்டிலுக்கு பக்கத்தில் அவங்க முழங்கால் படியிட்டு அவங்க ஜெபிப்பாங்களாம். ஆண்டவர் அவர்களை ஆண்டவருடைய ராஜ்யத்துக்குள்ளே கொண்டு வரணும், அவர்களை பயன்படுத்தணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு நாளும் ஜெபிப்பாங்களாம். அவங்களுடைய விசுவாசம் சின்னதாக இருந்தாலும் அவங்க இந்த ப்ரேயரை கண்டினியூஸாக ப்ரேயர் பண்ணிகிட்டே இருந்தாங்களாம். அதை பார்க்கும் பொழுது பில்லி கிரஹாம் இன்ஸ்பயர் ஆகி அவர் வளரும்போது அந்த ப்ரேயர்ஸை நினைத்து கொண்டே இருப்பார். ஆண்டவருக்குள் இன்னும் வளர்ந்து இப்போ நம்ம கேட்கறது போல ஒரு பெரிய எவாஞ்சலிஸ்டாக வந்து நிறைய பேரை ஆண்டவருக்குள்ள ரட்சிப்புக்குள் நடத்தினார். நிறைய பேர் அவங்களோட பாவங்கள்லாம் விட்டு விட்டு ஆண்டவருக்குள் வந்தார்கள். அந்த சின்ன ப்ரேயர்னால ஒரு மகனை ஆண்டவருக்கு ஊழியம் செய்யும்படி வளர்த்து அவர் எத்தனை பேரோட லைஃப்பை இம்பேக்ட் பண்ணியிருக்கிறாரு.
அதே போல தான் என்னோட பாட்டி ஸ்டெல்லா dhinakaran அவங்களும் எங்களோட அப்பாக்காக ஜெபிச்சாங்க. என் அப்பா 18 இயர்ஸ் இருக்கும் போது அவங்க ஃப்ரெண்ட்ஸோட இன்ஃப்ளூயன்ஸ்னால நிறைய பாவ பழக்கங்களுக்குள்ள இருந்தாங்க. ஆண்டவரை விட்டு தூரமாக இருந்தாங்க. அந்த நேரத்தில் என்னோட பாட்டி ஒவ்வொரு டியூஸ்டேயும் என்னோட அப்பாக்காக தினமும் ஜெபிப்பாங்க. ஃபாஸ்ட் பண்ணி ஜெபம் பண்ணுவாங்க. அவங்க ரட்சிக்கப்படணும் அப்படின்ட்டு ஜெபம் பண்ணுவாங்க. ஒரே வருஷத்துல ஆண்டவர் அவர்களை ரட்சித்து அவர்களை பரிசுத்த ஆவியினால் நிரப்பி ஒரு ஊழியக்காரனாக ஆண்டவர் மாற்றினார். இப்போ நீங்க பார்க்குறீங்க எப்படி ஆண்டவர் அவர்களை வல்லமையாக பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார் அப்படின்னு நீங்க பார்க்குறீங்க. அதே ஆசீர்வாதங்களும் எங்களுடைய வாழ்க்கையில கண்டினியூ ஆகுது. அவங்களுடைய ஜெபங்கள். அது மட்டும் இல்லாம என்னோட அம்மாவோட அம்மா ரமோலா பாட்டி அவங்களுடைய ப்ரேயர்ஸ், அவங்க பிள்ளைங்களுக்கு 4 பேருக்கும் தினமும் ஜெபிப்பாங்களாம். என்னோட 4 பிள்ளைங்கள ஒருத்தராச்சு ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யணும் அப்படின்ட்டு அவங்க ஜெபம் பண்ணுவாங்களாம். அந்த டைம் அவங்க 4 பிள்ளைங்களுக்கும் கல்யாணம் ஆகலை. ஸோ அதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. அவங்க பாளையங்கோட்டையில் ஒரு சின்ன ஊரில் தான் இருந்தாங்க. அந்த சின்ன ஊரில் அந்த இடத்துல ஒரு மூலையில் அவங்க செய்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்டார். அந்த நம்பிக்கையை ஆண்டவர் பார்த்தார். கண்ணு முன்னாடி எந்த ஆதாரமும் இல்லை, யாருக்கும் கல்யாணம் ஆகலை, எங்கே போக போகிறாங்க, என்ன செய்ய போகிறாங்க அவங்க பிள்ளைங்க அப்படின்ட்டு அவங்களுக்கு தெரியாது. ஆனாலும் அந்த சின்ன விசுவாசத்தின் நிமித்தம் அவங்க இந்த ப்ரேயரை பண்ணாங்க. இப்பொழுது என்னோட அம்மாவை ஆண்டவர் தெரிந்து கொண்டு என்னோட அப்பாவோட இணைத்து குடும்பமாக ஊழியம் செய்துட்ருக்காங்க. நாங்களும் அந்த ஊழியத்தை கண்டினியூ பண்ணுறோம். ஆண்டவர் அந்த சின்ன விசுவாசத்தை கனம் பண்ணுகிறார்.